பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்தி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ முகநூல் பக்கத்துலேயும் சரி வாட்ஸ்அப் பக்கத்துலேயும் சரி ஒரு செய்தி வந்து பகிரப்படுது. என்ன செய்தினா, மதுரை மாவட்ட செய்தி இது. அது என்னென்னா, அதாவது நீண்ட காலமாக ஒரு பட்டாதாரர் இறந்து போயிட்டார் அப்படின்னா அவர் பேரை நீக்கிட்டு வாரிசார்கள் உரிய ஆவணங்களை கொண்டு வந்து இ-சேவை மையம் மூலம் விண்ணப்பிச்சா அவங்க பேருக்கு பட்டா மாற்றி தருவதாக அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதாக அந்த செய்தி வந்து பகிரப்பட்டுருக்கு. இது அரசாங்கமே அறிவிச்சிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே நம்ம வெளியிட்டிருந்தோம். பௌத்தி பட்டா அப்படிங்கிற ஒரு முறையை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. வாரிசாரர்கள் வந்து உரிய ஆவணங்களை கொடுத்து பட்டா மாறுதல் பண்ணிக்கொள்ளலாங்கிறத பௌத்தி பட்டா முறைன்னு சொல்லுவாங்க. அந்த முறையின் அடிப்படையில் பண்ணிக்கலாம்னு அரசாங்கமே அறிவிச்சிட்டாங்க. இந்த பட்டா மாறுதல் முறை என்பது நம்ம தெரியும், பத்திர பரிவர்த்தனை மூலம், டிரான்சாக்ஷன் மூலம், அரசு உத்தரவு மூலம், இந்த மாதிரி உயில் மூலம் இப்படி வந்து பட்டா டிரான்சாக்ஷன் நடக்கும். ஆக்சுவலாக இப்போ இந்த முறை என்பது நீண்ட காலமாக வந்து இறந்தவருடைய பேர் அதிலே இருக்குது. திரும்ப கணினியில் வந்து அப்டேட் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் வாரிசார்கள் வந்து உரிய ஆவணங்களை கொடுத்து உங்கள் பேருக்கு வந்து உங்களுடைய தகப்பனாருடைய பேர்லையோ இல்லை தாத்தாக்குள்ள பேர்லையோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சொத்தை பரிமாற்றம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த செய்தி. இதுக்கு இ-சேவை மையம் மூலம் வந்து உரிய ஆவணங்களை வச்சு நீங்கள் வந்து பட்டாமாறுதலுக்கு விண்ணப்பிச்சா உங்களுக்கு பட்டாமாறுதல் பண்ணி தரப்படுங்கிற மாதிரி அந்த செய்தி இருக்குது. அது ஒரு வகையில் வந்து ஆமாம், அரசாங்கமே அதை சொல்லியிருக்காங்க, நம்ம பண்ணிக்கலாம். ஆனால் என்னென்னா, இப்போ தாத்தாவோட சொத்தை நம்ம மாற்ற போகிறோம் அப்படின்னா தாத்தாவுக்கு வந்து தாத்தா கூட எத்தனை பேர் பிறந்திருக்காங்க, இப்போ பரம்பரை சொத்துனா தாத்தாவுக்கு ஒரு பகுதி இருக்குது அப்படின்னா தாத்தாவுடைய பிள்ளைங்க அவங்க எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க எத்தனை லைவில் இருக்காங்க, ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கணக்கு காட்ட வேண்டிய தேவை இருக்குது. தாத்தா இறந்துருந்தாருன்னா இறப்பு சான்று, தாத்தாவுக்கு வாரிசு சான்று, தாத்தா கூட வந்து தாத்தா எத்தனை பேரை பெற்றெடுத்தார், அவங்களுடைய விவரங்கள் எல்லாமே அவங்கள லைவில் இருந்தாங்கன்னா ஓகே, அவங்க லைவில் இருந்தால் பிரச்சனை இல்லை அப்படின்னா அந்த சொத்தை பிரிச்சுக்கலாம், பார்ட்டிஷன் பண்ணி. இப்போ ஒரு 5 ஏக்கர் இருக்குது தாத்தாவுக்கு அப்படின்னா தாத்தாவுடைய வாரிசு ஒரு பிறந்தவங்க ஒரு 5 பேர் பிறந்திருக்காங்க, ஆண் பெண் என்ன யாராக இருந்தாலும் பிறந்துட்டாங்க அப்படின்னா அந்த 5 பேர் ஆளுக்கு ஒரு ஏக்கரை வந்து என்ன செஞ்சிடணும்னா தாத்தாவுக்கு இறப்பு சான்றிதழும் வாரிசு சான்று அந்த 5 பேருக்குள்ள வாங்கி என்ன பண்ணிக்கலாம்னா பட்டா மாத்தல் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் தகப்பனார் பேரை நேரடியாக பிள்ளைங்க வந்து எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர் பிரித்து என்ன பண்ணிக்கலாம்னா பட்டா மாறுதல் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து அந்த விதிமுறைக்கு உட்பட்டு செய்யணும். அதில் எங்கள் அப்பாவுக்கு 5 ஏக்கர் இருக்குது அப்படின்னா அந்த 5 ஏக்கரை முறைப்படி இத்தனை பேர் நாங்கள் இதை பிரிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி வந்து அவங்க என்ன பண்ணணும்னா பாகப்பிரிவினை பத்திரம் போட்டு நீங்கள் பட்டா மாறுதல் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு வாரிசு தான் இருக்கிறோம், எங்களுக்கு வந்து அடுத்து வாரிசு கிடையாது, எங்கள் தகப்பனாருக்கு நான் ஒருத்தன் தான் வாரிசு அப்படின்னா நீங்கள் வாரிசு சான்று மற்றும் இறப்பு சான்று இந்த உரிய ஆவணங்களை கொடுத்து நீங்கள் வந்து நேரடியாக உங்களுக்கு வந்து பட்டா மாறுதல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நடைமுறை தான் தற்போது இருக்குது. இதில் பல சிக்கல்கள் குளறுபடிகள் சமயத்தில் வந்துடும். அதுலேயும் ரொம்ப கவனத்தோடு செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஏன்னா அண்ணனை தம்பி ஏமாத்திடுவார், தம்பி அண்ணன் ஏமாத்திடுவார், அக்கா தங்கச்சியில் இப்படி ஏமாத்திடுவாங்க, இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. அது இவ்வளவு ரூல் இருக்கும்போது, இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது இது வந்து வாரிசார்கள் நேரடியாக மாற்றிக்கலாம் சொல்லும்போது அது எவ்வளோ சிக்கல் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பகுதியில் ஒரு நில பிரச்சனையில் அண்ணன் தம்பி 2 பேரும் அடிச்சுக்கிட்டாங்க. அதில் தம்பி வந்து அண்ணனை வந்து வெட்டிட்டார். வெட்டினதில் பயங்கரமான ஒரு சேதமாயிருச்சு. ஆல்ரெடி அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை என்னென்னா அந்த நில பிரச்சனை வந்து உருவாக்கி விட்டுருது. பரம்பரை சொத்தை ரெண்டு பேரும் பிரிச்சிருக்காங்க. அவர் இராணுவத்தில் பணி புரிஞ்சிருக்காரு தம்பிக்காரரு, அண்ணன் வந்து இங்கேருந்து விவசாயம் பார்த்துருக்காரு. ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா 60 வயசுக்கு மேலே ஆச்சு. இது அண்ணன் தம்பி போடக்கூடிய சண்டையா அந்த வயசில் அப்படின்னு கேட்டால் நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் அந்த நிலம் அந்த அளவுக்கு என்னதுன்னா அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்துலங்கிற அளவுக்கு இந்த நில பிரச்சனைகளை வந்து அந்த அளவுக்கு மாற்றி விட்டுருது. அதனால ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். அந்த சம்பவம் என்ன நடந்துச்சுன்னா, அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிட்டாங்க. பிரிச்சுக்கிட்டதில் பார்த்தீங்கன்னா அண்ணன் என்ன பண்ணிட்டாருன்னா தம்பி வீட்டு பகுதியிலேருந்து ஒரு பகுதி என்ன பண்ணிட்டாருன்னு ஒருத்தருக்கு வித்துவிட்டார். அது எப்படி விற்றாங்கன்னு தான் நம்மளுக்கு ஒரு கேள்வியாக இருக்குது. அது பிரித்து கொடுத்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் நார்மலாக பத்திரம் போட்டு பிரிச்சுக்கிட்டாங்களா, இல்லை வாய்மொழியாக பிரிச்சுக்கிட்டாங்களா, இல்லை சொத்தை நீ இதோட எடுத்துக்க நான் இதோட எடுத்துக்கிறேன் அப்பா பேரில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா பேரில் அப்படியே வச்சுட்டு ரெண்டு பேருமே அனுபவிச்சுட்டு இருந்தாங்களா அப்படிங்கிறது டீட்டெயில் தெரில. ஆனால் தம்பிக்கு விட்ட பகுதி சொத்தை என்ன பண்ணியிருக்காரு, ஒரு பகுதியை வந்து இன்னொருத்தருக்கு அண்ணங்காரர் விற்றுட்டார். இதை வந்து கேட்க போகும்போது நான் அப்படி தான் விற்பேன், உன்னால் முடிஞ்ச பாருன்னு சொல்லும்போது அவர் நேரடியாக தீட்டினாரோ எடுத்துகிட்டு வந்துட்டு வயக்காட்டிலே பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பிரச்சனை வராமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அலுவலர்களும் கொஞ்சம் வெரிஃபை பண்ணணும். யார் வாரிசார்கள் கரெக்டாக தான் வாரிசார் கொண்டு வந்து கொடுக்குறாங்களா அப்படிங்கிறதையும் கொள்ளணும். அதே மாதிரி நீங்களும் மனசாட்சியோட நியாயமாக இப்போ எங்கள் தகப்பனாருக்கு நான் ஒரு பிள்ளை தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் முறைப்படி அந்த பட்டா என்ன செய்யணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி 4 பேர் இருக்கணும்னா அந்த சொத்தை 4ஆக ஈவன் பண்ணி நீங்கள் வந்து பார்த்து மாற்றிக்கிறதுக்கான முயற்சியை வந்து நீங்கள் எடுக்கணுமே தவிர யாரையும் யாரையும் ஏமாற்றி அதை செய்யணும் அப்படிங்கிற மனப்பாங்க தயவுசெய்து வந்து நம்முடைய உறவுகளை வந்து நீங்கள் விட்டுருங்க. ஏன்னா நம்ம இறந்ததுக்கப்புறம் 6 அடி நிலம் கூட நம்ம சொந்தம் கிடையாது. உண்மை என்னென்னா நம்ம இந்த உலகத்தில் வாழும்போது எந்த மனுஷனுக்கு என்ன நிகழ்வு நடக்கும்னே தெரியாது. அடுத்த நாள் நம்ம எப்படி உயிரோடு இருப்போமா என்னன்னு தெரியாது. நம்ம நேற்று பார்த்தவங்கள இன்னைக்கு திடீர்னு பார்த்தா இறந்துருப்பாங்க. என்னன்னு கேட்டால் நேற்று நாள் அவரோட பேசிகிட்டு இருந்தேன் இன்னைக்கு இறந்துட்டாங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பேசினவங்க கூட திடீர்னு பார்த்தா இறந்துருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதனாக தான் நம்ம இங்கே வாழ்ந்துட்டு இருக்கோமே தவிர, அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஓகே ரூல் இருக்குது, இந்த பௌத்தி பட்டா ரூல் இருக்குது, இந்த பௌத்தி பட்டா ரூலை வச்சு நம்ம வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பாங்கில் இருக்க வேண்டாம். உண்மையாலுமே உங்களுக்கு வாரிசாரர் அப்படின்னா அந்த பௌத்தி பட்டா முறையை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் இணையத்தில் விண்ணப்பித்து உரிய அலுவலர்களை சந்தித்து நீங்கள் பட்டா மாறுதலை நீங்கள் கோரும்போது நிச்சயமாக இது உங்களுக்கு சக்ஸஸ் ஆக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றுக்கருத்து கிடையாது. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு வேறு வீடியோ சந்திக்கிறேன். Bye bye.